தன்மை பார்க்கலாம். ரொம்ப important question students, book back question, public எக்ஸாமில் கேட்குற கொஷின். பெர்லியத்தின் தனித்துவத்தன்மை. ஓகேவா? ஸோ பெர்லியம் அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்களின் பண்புகளில் இருந்து எவ்வாறு வேறுபடுகிறது அப்படின்னு கேட்பாங்க. பெர்லியத்தினுடைய பண்பு அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்களின் பண்புகளில் இருந்து எவ்வாறு வேறுபடுது பாருங்கள். பெர்லியம் வந்து முரண்பட்ட பண்புகளை பெற்றிருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த தொகுதியில் உள்ள மற்ற தனிமங்களை காட்டிலும் இதனுடைய உருவளவு எப்படி இருக்கும்னா சிறியதாக இருக்கும். நம்மளே பார்த்துருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாவது வரிசை, இரண்டாவது தொகுதி, சாரி ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாவது தொகுதி beryllium, sodium, beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. So இதுதான் இரண்டாம் தொகுதி. இரண்டாம் தொகுதி என்ன? Beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. இதுதான் இரண்டாம் தொகுதி. இரண்டாம் தொகுதியை நம்ம காரமன் உலோகம்னு சொல்கிறோம். மேலிருந்து கீழாக வரக்கூடிய பாருங்கள், beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. So மேலிருந்து கீழாக வரக்கூடிய தொகுதியில் என்ன ஆகுது அப்படின்னா, மேலிருந்து கீழாக வரக்கூடிய தொகுதியில் பெர்லியத்தினுடைய உருவளவு மிகச் சிறியது. பெர்லியத்தினுடைய உருவளவு மிக சிறியது. ஓகேவா? மெக்னீசியம், கால்சியம், ஸ்ட்ரான்சியம், பேரியம் போக போக என்ன ஆகுது? இதை விட இதனுடைய உருவளவு சிறியது, இதனுடைய உருவளவு பெருசு, இதனுடைய உருவளவு பெருசு, இன்னும் பெருசு, இன்னும் பெருசு, அப்புறம் பேரியம் ரொம்ப பெருசு, ரேடியம் அதை விட பெருசு. ஸோ உருவளவு தொகுதியில் மேலிருந்து கீழாக வர வர அதிகரிக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ பெர்லியத்தினுடைய உருவளவு மிகச்சிறியது. அது மட்டும் இல்லாமல் தொகுதியில் மேலிருந்து கீழாக வரும்போது எலக்ட்ரான் கவர்த்தன்மை என்னாகுது? எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைகிறது. ஸோ எலக்ட்ரான் கவர்த்தன்மை மேலிருந்து கீழாக வர வரதான் என்னாகுது? குறையுது. ஸோ அதே மாதிரி அயனியாக்கும் ஆற்றலும் குறைகிறது. ஸோ மேலிருந்து கீழாக வர வரதான் என்னாகுது? குறையுது. அப்போ மேலே இருக்கக்கூடிய பெர்லியத்துக்கு எலக்ட்ரான் கவர்த்திறனும் அதிகம், அயனியாக்கும் ஆற்றலும் அதிகம், உருவளவு சிறியது. ஓகேவா? எஸ், பாருங்க. ஸோ பெர்லியம் முரண்பட்ட பண்புகளை பெற்றிருப்பதற்கு முக்கிய காரணம் அந்த தொகுதியில் உள்ள மற்ற தனிமங்களை காட்டிலும் இதனுடைய உருவளவு சிறியது, அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை உடையது, அதிக அயனியாக்கும் ஆற்றலை உடையது, அதே டைம் அதிக முனைவுறுத்தும் தன்மை உடையது. ஓகேவா? இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்களோடு ஒப்பிடும்போது பெர்லியத்தினுடைய பண்புகள் முரண்பட்டதாக இருக்குது. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப important 5 mark question students, நல்லா தரவாக மெமரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஓகேவா? பாருங்கள், பெர்லியம் என்ன சேர்மங்களை உருவாக்கும் அப்படின்னா சகப்பிணைப்பு சேர்மங்களை உருவாக்கும். அதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய magnesium, calcium, strontium, barium, radium இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அயனி சேர்மங்களை உருவாக்கும். ஓகேவா? பெர்லியத்தினுடைய உருகு நிலையும் கொதிநிலையும் என்னன்னா அதிகம். ஸோ உயர்ந்த கொதிநிலையும் உருகுநிலையும் உடையது பெர்லியம். ஸோ அதே குடும்பத்தில் இருக்கிற மெக்னீசியம், கால்சியம், ஸ்ட்ரான்சியம், பேரியம், ரேடியம்னா குறைவான உருகுநிலையை பெற்றிருக்கும். ஓகேவா? எஸ், பெர்லியம் என்ன பண்ணுமா ஸ்டூடெண்ட்ஸ்? உயர் வெப்பநிலையில் கூட நீருடன் வினைபுரியாது. உயர் வெப்பநிலையில் கூட நீருடன் இந்த பெர்லியம் வினைபுரியாது. பட் அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்கள் magnesium, calcium, strontium, barium, radium எல்லாம் நீருடன் வினைபுரியும். அடுத்து ஹைட்ரஜனுடன் இந்த பெர்லியம் என்னாகாதுன்னா நேரடியாக இணையாது. பட் அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்கள் magnesium, calcium, strontium, barium, radium எல்லாம் ஹைட்ரஜனுடன் நேரடியாக வினைபுரியும். ஓகேவா? அதே மாதிரி பெர்லியம் என்ன பண்ணாதுன்னா ஹேலஜன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஹைட்ரஜன்னா H2, ஹேலஜன்னா ஃப்ளூரின், குளோரின், புரோமின் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹேலஜன் ஃப்ளூரின். ஓகேவா? Yes. So fluorine, chlorine, bromine, அயோடினோடலாம் வினைபுரியாது. ஹாலஜன்களுடன் வினைபுரியாது ஸ்டூடெண்ட்ஸ். ஹாலஜன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின் இது கூடலாம் என்னாகாது? வினை புரியாது. எது? பெர்லியம். ஆனால் அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்கள் ஹாலஜன்களுடன் நேரடியாக வினைபுரியும், நேரடியாக இணையும். ஓகே, ஆனால் பெர்லியம் மட்டும் இந்த ஃப்ளூரின், குளோரின், புரோமினோட ஹாலஜன்களோட என்னாகாது? இணையாது. மற்ற ஹாலஜன்கள் இணைபுரியும். ஓகேவா? ஹாலைடுகள் சகப்பிணைப்பு தன்மை உடையவை. இதனுடைய பாருங்க, பெர்லியம் ஹாலைடு, பெர்லியம் குளோரைடு. உதாரணத்துக்கு பெர்லியம் குளோரைடு எடுத்துக்கலாம். இந்த பெர்லியம் குளோரைடு என்ன தன்மை உடையது அப்படின்னா சகப்பிணைப்பு தன்மை உடையது. ஆனால் அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் குளோரைடையோ பேரியம் குளோரைடையோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது என்ன தன்மை உடையதுன்னா அயனித்தன்மை உடையது. நான் சொல்கிறது புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பெர்லியம் குளோரைடு எடுத்துக்கிறீங்க. இந்த பெர்லியம் குளோரைடு என்ன தன்மை உடையது? இது வந்து சகப்பிணைப்பு தன்மை உடையது. அதுவே magnesium chloride MgCl2, magnesium chloride. அடுத்து பேரியம் குளோரைடு BaCl2. ஓகேவா? ஸோ இதெல்லாம் என்ன தன்மை உடையதுன்னா அயனித்தன்மை உடையது. மெக்னீசியம் குளோரைடு, பேரியம் குளோரைடெல்லாம் அயனித்தன்மையையும், ஓகே, ஸோ பெர்லியம் குளோரைடு மட்டும் சகப்பிணைப்பு தன்மையை உடையது. ஓகே, நான் குளோரைடு போட்டிருக்கேன். ஸோ குளோரினோட போட்டிருக்கேன். மற்ற ஹாலஜன்களோடையும் சேரலாம். எது? மெக்னீசியம், கால்சியம், ஸ்ட்ரான்சியம், பேரியம் எல்லாம் சேர்ந்து ஹாலைடுகளை உருவாக்கும். அந்த ஹாலைடுகள் அயனித்தன்மை உடையதாக இருக்கும். பெர்லியம் வந்து சகப்பிணைப்பு தன்மையுடைய ஹாலைடுகளை உருவாக்கும். ஓகேவா? எஸ், நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். பெர்லியம் ஆக்சைடுகள் மற்றும் ஹைட்ராக்சைடுகள், பெர்லியத்தினுடைய ஆக்சைடுகள் மற்றும் ஹைட்ராக்சைடுகள் என்ன தன்மை உடையதுன்னா ஈரியல்பு தன்மை உடையவை. பெர்லியத்தினுடைய oxide BeO, okay, BeO2, beryllium oxide, beryllium dioxide. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Beryllium oxide, beryllium hydroxide, PbOH OH twice. இதில் என்ன தன்மை உடையது அப்படின்னா ஈரியல்பு தன்மை உடையது. அமிலத்தன்மையும் இருக்கும், காரத்தன்மையும் இருக்கும். பட் மற்ற தொகுதி தனிமங்கள், அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்னீசியம், ஓகேவா? ஸோ மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, ஓகேவா? Magnesium hydroxide, okay, barium hydroxide, ஓகேவா? Strontium hydroxide. இந்த ஹைட்ராக்சைடுல என்ன தன்மை உடையதுன்னா காரத்தன்மை உடையது. ஸோ ஆக்சைடு படலம் இருக்குது. இந்த பெர்லியஸை சுற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெர்லியம் ஆக்சைடுங்கிற ஒரு ஆக்சைடு படலம் உருவாயிருக்கும். அதனால் இது என்ன ஆகாதுன்னா அமிலம் ஏதாவது இது மேலே பட்டுச்சு அப்படின்னா, ஏதாவது அமிலம் இது மேலே பட்டுச்சுன்னா இது என்ன ஆகாது, இதனுடைய புறப்பரப்பு பாதிப்படையாது. இது பெர்லியம் வந்து அதனுடைய புறப்பரப்பில் ஈரியல்பு தன்மை கொண்ட ஈரியல்பு தன்மை கொண்ட ஆக்சைடு படலத்தை உருவாக்கிரும். அதனால் இது வந்து அமிலத்தால் பாதிப்படையாது. ஆனால் இதர தனிமங்கள் மெக்னீசியம், கால்சியம், ஸ்ட்ரான்சியம், பேரியம் எல்லாமே அமிலம் பட்டால் அரிச்சிரும். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து பாருங்கள், பெர்லியம் கார்பைடு நீருடன் வினைபுரிந்து மீத்தேனை தரும். பெர்லியம் கார்பைடு நீருடன் வினைபுரிந்து எதை தரும்னா மீத்தேனை தரும். ஓகே, பட்டு இதெல்லாம் வந்து நீருடன் வினைபுரிந்து அசிட்டிலினை தரும். Magnesium, calcium, barium, radium, strontium எல்லாம் என்ன பண்ணுன்னா நீருடன் வினைபுரிந்து அசிட்டிலினை தரும். பட் பெர்லியம் வந்து பார்த்திங்கன்னா பெர்லியத்தினுடைய கார்பைடு நீருடன் வினைபுரிந்து மீத்தேனை தரும். ஓகேவா? எஸ், அதான் கொடுத்துருக்காங்க. பெர்லியத்தினுடைய உப்புக்கள் அதிக அளவில் நீரார் பகுப்படையும். ஆனால் மற்ற அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமத்தினுடைய உப்புக்கள் என்ன ஆகாதுன்னா இது அதிக அளவில் நீரார் பகுப்படையும், இது நீரார் பகுப்பு அடையும். அதே தொகுதியில் இருக்கக்கூடிய மற்ற தனிமங்கள் நீரார் பகுப்பு, மற்ற தனிமங்களுடைய உப்புகள் நீரார் பகுப்படையும். பட் இது அதிக அளவில் நீரார் பகுப்படையும். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இது ஒரு important 5 mark question students. Next பாருங்கள், மூளைவிட்ட தொடர்பு. கார உலோகங்களை போன்று பெர்லியமும் இரண்டாம் தொகுதியில் இருக்கக்கூடிய முதல் தனிமம், இரண்டாம் தொகுதியில் இருக்கக்கூடிய முதல் தனிமத்துடன் அலுமினியத்துடன் மூளைவிட்ட தொடர்பை உடையது. ஓகேவா? ஸோ பெர்லியம் அலுமினியத்துடன் என்ன தொடர்பு உடையதுன்னா மூளைவிட்ட தொடர்பு. ஓகேவா? மூளைவிட்ட தொடர்பு அலுமினியமும் பெர்லியமும் முதல் தொகுதியில் இருக்கக்கூடிய lithium, sodium, potassium, rubidium, caesium, francium. ஓகேவா? அடுத்து இதில் இருக்கக்கூடிய beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. ஓகேவா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய பெர்லியம் என்ன பண்ணுன்னா அலுமினியத்துடன் மூளைவிட்ட தொடர்பை உடையது. ஓகேவா? சரி, இந்த அயனிகளுடைய உருவளவு பார்த்தீங்கன்னா பெர்லியம் 2+ அயனுடைய உருவளவு எவ்வளவுனா 0.45 ஆம்ஸ்ட்ராங். அதுவே அலுமினியத்தினுடைய Al3+ அயனுடைய உருவளவு எவ்வளவுனா Al3+ அயனுடைய உருவளவு எவ்வளவுனா 0.54 ஆம்ஸ்ட்ராங். ஓகேவா? இதனுடைய உருவளவு வந்து அதிக அளவில் நெருக்கமான மதிப்பு தான் இருக்குது. 0.45 அடுத்து 0.54, உருவளவில் குறைந்த அளவு வேறுபாடு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அதிக அளவில் நெருக்கமான மதிப்புகளை இல்லை. ஸோ அதுக்கு நம்ம ஆப்போசிட்டில் என்ன சொல்லலாம்னா குறுகிய அளவில் தான் அயனி ஆரத்தினுடைய வேறுபாடு இருக்குது. ஸோ இருந்தாலும் ஓரலகு பரப்பில் அவைகளினுடைய அடர்த்தி நெருக்கமான மதிப்புகளை பெற்றிருக்கும். ஓகேவா? எஸ். ஸோ இது வந்து அதிக அளவில் நெருக்கமான மதிப்புகளை கொண்டிருப்பதில்லை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதிக அளவில் நெருக்கமான மதிப்புகள் ஆரத்தில் கிடைக்கல, பட் அடர்த்தியில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பெர்லியம் 2+ அயனினுடைய அடர்த்தி பார்த்திங்கன்னா 2.36, அலுமினியம் 3+னுடைய அயனி அலுமினியம் 3+ அயனியினுடைய அடர்த்தி 2.50. எலக்ட்ரான் கவர்த்தன்மையினுடைய மதிப்புகளும் சமமாக இருக்குது. இதனால தான் மூலைவிட்ட தொடர்புன்னு சொல்லலாம். அயனி ஆரத்தில் அதிகளவில் நெருக்கமான மதிப்புகள் இல்லாட்டியும் குறைந்தளவு நெருக்கமான மதிப்புகள் தான் இருக்குது. ஓரலகு பரப்பில் அடர்த்தியிலையும் ஒற்றுமையாக இருக்குது. பெர்லியம் 2+ அயனுடைய அடர்த்தி 2.36, அலுமினியம் 3+ அயனுடைய அடர்த்தி 2.50. எலக்ட்ரான் கவர்த்தன்மையினுடைய மதிப்பு சமமாக இருக்குது. பெர்லியத்துக்கு 1.5, அலுமினியத்துக்கு 1.5. ஓகேவா? ஸோ இதனால தான் பெர்லியமும் அலுமினியமும் என்ன தொடர்புடையதுன்னா மூலைவிட்ட தொடர்புடையது. ஓகேவா? புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?